ஹாய் ஆல் பிக் பாஸ் ரசிகர்களே, ஃபாலோ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்லுள்ளங்களே. ஓகே, சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு பார்வதி பக்கம் அவங்க அடிபட்டதுக்கு அப்புறம் ஜம்ப் பண்ணாங்க. சபரிக்கு சமாப்பு வைக்கிறாங்க. இதெல்லாம் முன்னாடியே பிளான் பண்ணிட்டு வந்திருப்பாங்க இவங்க ரெண்டு பேரும்ன்ற மாதிரி தோணுது. ஏன்னா இவங்க எல்லாம் சேர்ந்து தான் சிரிச்சாங்க. இன்ஃபேக்ட் வாட்டர் மெலான் எல்லாரும் சேர்ந்து தான் சிரிச்சாங்க. அவளுக்கு பின்னாடி அங்க சோஃபால உட்காந்துட்டு நீ வந்து கண்ணில் அடிச்சதுக்கு பதிலாக வந்து கழுத்திலே போட்டு ஒரே தள்ளு தள்ளிக்கணும். லானா வந்து வினோத்தை மட்டும் வந்து நெகட்டிவ் ஆக்கிட்டு ஆஹ் இந்த டாஸ்க்குள்ள இப்போ வந்துட்டாங்க. பல்லு இழிச்ச மணிக்கே இருக்கிறாரு. ஏன்னா பொண்ணுங்க ஃபுல்லா சுத்தி சுத்தி இருக்கு. சாதாரணமாவே தர்பீஸ்க்கு சொல்ல தேவையில்ல, குளு குளுன்னு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் இந்த அரோரா வந்து ஃப்ரெண்டா இல்ல வந்து நீ ரெண்டு இது பண்றியா, ரெண்டு பேரை லவ் பண்ற மாதிரி ட்ராக் ஓட்டுறியான்னு ஒரு சண்டை ஓடிந்ததுல அது முத நாள் நைட்டே பேசி தீர்த்துட்டாங்க பாரு. இருந்தாலுமே அந்த ஒரு விஷயத்துல இந்த டாஸ்க்குள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு டீலிங்க போட்டு ஆரம்பிச்சாங்க. ரொம்ப கயாஸ் கேட்டிக்கா ஒரு மாதிரி கத்திக்கிட்டே எல்லாம் சண்டை போடனால பிக் பாஸ் கூப்பிட்டு வச்சு செம்ம டோஸ் எஃப்ஜேக்கு சரி கத்திக்கிட்டே இருக்கீங்க, வேற எதுவுமே கேட்கலன்றோம். சபரி வந்து நேத்தும் நீங்க பேசுனது தப்பு, நான் ஒரு டாஸ்க் கொடுத்தேன்னா இதுக்காக கொடுக்கல, அதையும் நீங்க மாத்தி சொன்னீங்க அப்படின்னாரு. அப்புறம் வந்து ஈவன் கானா வினோதையும் பேசி அவரும் வந்து கத்திட்டே இருக்கீங்க அதான் தெரியுதுன்னு அவரும் அழுதுட்டாரு. அழ வச்சதே கூட இருந்த எல்லா எல்லா ஆளுங்களும் சேர்ந்துதான். பட் சாண்ட்ராவும் பிரஜனும் இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் ரெஸ்ட் இருக்க மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து வின்னர்ன்றவங்களை கலைச்சிட்டு இவங்க வந்து அந்த பிளேஸ்க்கு வரணுன்ற மாதிரி தான் ப்ளே பண்றாங்க. அது பளிச்சுன்னு தெரியுது. பார்வதி கூட சேர்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப கொஞ்சம் சிம்பத்தி இருக்கும். அதே மாதிரி தர்பீசியும் வச்சு செஞ்சாரு நல்லாவே. நீ ஒரு ஒரு கேரக்டர் கேரி பண்ற ஒரு இது கூட இல்ல, தலையில ஒழுங்கா வச்சுக்க மாட்டீங்க, ஒழுங்காவே இல்லைன்னு அவருக்கும் செம்ம டோஸ் விழுந்தது. விக்ரம் பிக்கல்ஸையும் வந்து ஜோக்க ஜோக்கா எடுத்துக்கணும், அந்த மாதிரி ஒரு ஸ்பான்டேனியஸும் இல்லை அப்படின்னு சொல்லி திட்டிட்டு எந்த சீசன்லயும் இல்லாம இந்த சீசன்ல தான் நானே வந்து எல்லாத்துக்கும் இறங்கணும், கிளீன் ஸ்கிரீன் பிளே வந்து இல்ல, ஸ்கிரிப்ட் இல்ல உங்ககிட்ட, ஒரு ஒருத்தரை ஒருத்தரை டாமினேட் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரே கத்திக்கிட்டே இருக்கீங்க, பார்க்கவே முடிய மாட்டேங்குதுன்னு திருப்பி மறுபடியும் செம டோஸ் விட்டாரு. அதே மாதிரி இந்த சீசன்ல தான் இந்த அளவுக்கு நாங்க வந்து இன்வால்வ் ஆகி எல்லார்ட்டையும் பேசணும்னா கமருதீனை வந்து லவ் கண்டென்ட்டே உனக்கு கிடையாதுன்றதா உன் கேரக்டர் அப்படின்னாரு. அதே மாதிரி இந்த பொண்ணு வியானா வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசி கொ- கொலைஞ்சிருந்தது. ஆஹ் தர்பீஸ் வந்து உனக்கு வந்து லவ் you சொல்லிட்டாருன்னு பிக் பாஸ் அப்படின்னு சொன்னா அது ஆக்சுவலி யாருக்குமே பிடிக்கல இந்த தர்பூசணி. ஏன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும் அது விளையாட்டுக்கு பண்ணல நிஜமா பண்றாருன்னு. ரம்யா வந்து கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் பேச சாதாரண கொஞ்சிட்டே இருக்கும். நார்மலா பேசும்போது பஜாரி மாதிரி பேசும். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் பேசுது, தமிழ் சுத்த தமிழ் பேச வராத மாதிரி நடிக்குது. அதெல்லாம் வருது ட்ரை பண்ணி, ஏன்னா கேரக்டர் எடுத்துட்டா பண்ணி தானே ஆகணும். பிரஜன் இவங்க திவ்யா அதுக்கப்புறமா சாண்ட்ரா எல்லாம் பண்ற கேரக்டர்ஸ் எல்லாம் வெளியில வரமாட்டேங்குது. காரணம் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே இருந்தனால. அப்புறம் ஒரு டெசிஷன் எடுத்து பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, கெமி கூட பண்ணது வந்து ஜஸ்டிஃபை பண்ணாங்க, மத்தவங்க எல்லாம் ஒழுங்கா இல்லைன்றனால நான் அந்த மாதிரி பேசினேன்ட்டு. அப்புறம் மாத்திட்டாங்க. யார் யாரை மாத்திட்டாங்கன்னா நம்ம விக்கல் விக்ரம்ஸ் வந்து ராஜாவாக்கிட்டாங்க, இவ வினோத்துக்கு பதிலா. அதே மாதிரி பார்வதி ராணி ராணி ஆக்கிட்டாங்க நம்ம தர்பீஸ்க்கு பதிலா. அப்புறம் ஒரு சர்க்குலர் வந்தது, அந்த நோட்டீஸ்ல வந்து யாராவது யாராவது தப்பு பண்ணா டேப் போட்டுட்டு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடணும்னு. ஸோ இதான் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. எல்லாம் கூப்பிட்டு பேசி இனிமே நல்லா பண்ணலாம் அப்படின்னு. ஆவது ஸ்லிப்பர் ஷார்ட் பிக் பாஸ் கொடுத்தது எல்லாருக்குமே. இப்போ எல்லாரும் ஒருத்தர் பேசினா இன்னொருத்தர் மியூட் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு இதுல நல்லா போயிட்டு இருக்கு, போகும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் லைவா சீக்கிரமா நான் வந்து உங்களுக்கு நிறைய அப்டேட்ஸ் கொடுக்க முடியும். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா. Thanks for வாட்சிங். Bye, take care.